சமூக வலைதளங்களை பயன்படுத்தியும் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டும் மேற்கொள்ளப்படும் மோசடி குறித்து இலங்கை போலீசார் எச்சரித்துள்ளனர். சமூக வலைதளங்களை பயன்படுத்தியும் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டும் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படுவதாக, பரிசு போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளதாக அல்லது பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாது என கூறி இந்த மோசடி இடம்பெறுவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறான முறையில் பல்வேறு கணக்குகளுக்கு மோசடியான முறையில் பணம் வைப்பிலிடப்படுவதாக நாட்டின் பல பகுதிகளில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு கிடைத்துள்ள முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த விடயம் தெரியவந்துள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. தேவைக்கேற்ப பல்வேறு தந்திரங்களை பயன்படுத்தி பொதுமக்களிடம் உள்ள கணக்கு இலக்கங்கள், கடவுச்சொற்கள், OTP, QR குறியீடுகள் போன்ற ரகசிய தகவல்களை பெற்றுக்கொண்டும் இணைய இணைப்புகள் மற்றும் ஸ்கேன் குறியீடுகள் ஊடாகவும் இந்த மோசடிகள் மேற்கொள்ளப்படுவதாக அவதானிக்கப்பட்டுள்ளது. வங்கி ஊழியர்களாக நடித்து கணக்கு உரிமையாளர்களுக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு வங்கி கணக்கு தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொண்டு அந்த கணக்குகளுக்கு போதைப் பொருள் கடத்தல்காரர்களால் பணம் வைப்பிடப்பட்டுள்ளதாக கூறி கணக்கு உரிமையாளர்களை அச்சுறுத்தி மோசடியாளர்களால் வழங்கப்படும் பல்வேறு கணக்குகளுக்கு பணம் வைப்பிலிடச் செய்யும் மோசடிகள் தொடர்பாக கடந்த காலங்களில் மிரிஹானை விசேட குற்ற விசாரணை பிரிவிற்கும் மேலும் போலீஸ் அதிகாரிகள் என கூறி தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு கணக்கு விவரங்கள் மற்றும் பணத்தை பெற முயன்றதாக பாதுக்கை போலீஸ் நிலையத்திற்கும் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இவ்வாறான மோசடி நடவடிக்கைகளுக்கு இரையாகாமல் இருக்குமாறு போலீசார் முன்னரும் பல சந்தர்ப்பங்களில் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளதோடு இவ்வாறான சந்தர்ப்பங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இந்த வலையில் சிக்காமல் இருக்க வங்கி கணக்குகள், அடையாள அட்டை இலக்கம், கடவுச்சொல் உள்ளிட்ட எந்த தகவலையும் யாருக்கும் வழங்க வேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். சந்தேகத்திற்கிடமான லிங்க்ஸ் பயன்படுத்துவதை தவிர்க்கவும். நம்பத்தகுந்த கணக்குகளை மட்டும் பயன்படுத்தவும். பணத்தை வைப்பிலிடும் போது பெறுநர் அடையாளத்தை உறுதிப்படுத்தவும். மோசடி தொடர்பான சம்பவங்களை உடனடியாக குற்றவியல் விசாரணை திணைக்களத்தில் முறைப்பாடு செய்ய வேண்டும் எனவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.